ஓம் நமச்சிவாய. ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தந்தைக்கும் பாரத தாய்நாட்டிற்கும் தாய்மொழியாம் தமிழுக்கும் தலை வணங்குகிறேன். ஒரு விளக்கால் 1000 விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க ரவீந்திரநாத் தாகூர். அந்த மாதிரி என்னுடைய ஆசிரியர்களும் குருமார்களும் பெரியோரும் தங்களுடைய ஞானத்தால் என்னுள் அறிவின் சுடரை ஏற்றி வைத்தனர். அனைவருக்கும் இந்த கணத்தில் நன்றியுடன் வணங்குகிறேன். வணக்கம் நண்பர்களே, நான் வித்யாசாகர். தமிழ் புல்ஸ் வளம் பெறுவோம் தமிழா. ஷேர் மார்க்கெட்டில் வர்த்தகம் முதலீடு செய்வது ரிஸ்க் அதிகம் உள்ளது. இங்கு குறிப்பிடப்படும் அனைத்துமே கல்வி அறிவை மேம்படுத்துவதற்காக மட்டுமே. கடும் இருள் சூழ்ந்த ஒரு காட்டுக்குள்ளே சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஒளி வெள்ளம் வந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்குங்க, எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். அது மாதிரி ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து சிக்கி சின்ன பின்னமான பின்னாடியும் எப்படியாவது இதில் ஜெயிச்சே ஆகணுங்கிற மன உறுதி மட்டும் இருந்தது. கற்றுக்கணுங்கிறதுக்கான தேடல் மட்டும் இருந்துகிட்டே இருக்கிறங்காட்டிக்கு இந்த இண்டிகேட்டர் நம்மளை ஜெயிக்க வச்சிரும், அந்த இண்டிகேட்டர் நம்மளை ஜெயிக்க வச்சிரும்னு இந்த இண்டிகேட்டர் பின்னாடியே ஓடிட்டு இருந்தாங்க. ஃபினான்ஷியல் லாஸோட பர்சனல் லைஃப்லேயும் இது வேணாம், இந்த பிஸ்னஸ் வேணாம், வேறு ஏதாவது பண்ணலாமல்லன்னு அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் மனசு கேட்கவே மாட்டேங்குது. இப்படி தெளிவில்லாத குழப்பமான சூழலில் மனசில் இருந்த அறியாமை இருளை அகற்றிய என் குருமார்கள் Frank Ocha, Mark Douglas, Mark Minervini ஆகியோருக்கு குரு வணக்கம். மேலும் இந்த பாதையில் என் அறிவுக்கு வளம் சேர்த்த Bramesh Bhandari, CPR by KGS Thiru Gomathi Shankar, Alexander Elder, Vivek Bajaj, Siva, Scorpio Manoj, Novice Hedge Dharanidharan, value area trader Ashwini Gujral, S market Deepak Singh, Peter Steidlmayer, Abhishekar அனைவருக்கும் எனது குரு வணக்கம். மேலும் என் நண்பர்கள், உறவினர்கள், சமூக வலைத்தளம் மூலம் என் அறிவை வளம் பெற செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. தமிழ் புல்ஸ் வளம் பெறுவோம் தமிழாவுக்கு வந்திருக்கும் தங்களுக்கும் வணக்கம். இணைந்தே வளம் பெறுவோம் தமிழா.
என்னையா காரிருங்கிற வெளிச்சம்ங்கிற அப்படி என்ன தான் நடந்துடுச்சு உன் வாழ்க்கையிலன்னு கேட்குறீங்களா? நான் ஸ்கூல் போக ஆரம்பிக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லா தாங்க போயிட்டுருந்துச்சு. அப்பா ஊருக்காக உழைக்கிறவர். திடீர்னு நடந்த விபத்தில் அப்பானால் நடக்க முடியாமல் போயிடுது. இப்போவும் ஸ்டிக் வச்சு தான் நடக்கிறாரு. அவருக்கு ரொம்ப தன்னம்பிக்கை அதிகங்க. இப்படி திடீர்னு அடிபட்ட உடனே அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ண, நானும் என் தங்கச்சியும் சின்ன குழந்தைங்க. காலையில் சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுட்டு 7 மணிக்கு மில்லு வேலைக்கு போகணும். 9 மணி நேரம் நின்றுட்டே தான் வேலை. சாயங்காலம் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கும்போது அம்மா பசங்களை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. அம்மா கஷ்டத்தை ஒழிக்க நல்லா படிக்கணும், ஒன்று தான் ஒரே வழி அப்படின்ட்டு 10th 444 mark, 12th 1005 mark, engineering படிக்கிறேன். கேம்பஸில் வேலைக்கும் செலக்ட் ஆகிட்டேன். சூப்பர் ஜி சூப்பர் ஜிங்கிறீங்களா? இங்கே தான் டெஸ்ட்டே இருக்குது. 2 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு எதிர்பாராத விதமாக பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டு இருந்தங்காட்டிக்கு எதிர்பாராத விதமாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். அது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்னா என்னன்னே தெரியாது. உள்ளே வந்த என்ன உடனே என்ன நடக்கும் சொல்லுங்கள்? பணத்தை ரொம்ப ஈஸியாக சுலபமாக சம்பாரிச்சிடலாங்கிற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கிடுச்சு. ஆப்ஷன்ஸ் தான் இப்போ எல்லோரும் ஆப்ஷன்ஸில் தான் உள்ளே வந்து விழுகிறீங்க. அந்த மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் உள்ளே இழுத்துட்டு வந்தாலும் நான் கமாடிட்டியில் தான் அதிகம் ட்ரேட் பண்ணேன் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். இதில் மார்க்கெட் டைமிங் வேலை காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு 12 மணி வரைக்கும், 11:55 வரைக்கும் மார்க்கெட்டு. இஷ்டத்துக்கு ட்ரேட் பண்ணலாம். இந்த சில்வர் ட்ரேடில் பாருங்கள் நான் என்ன பண்ணியிருக்கேன்ட்டு. எத்தனை மணிக்கு என்ட்ரு ஆயிருக்கேன்னு பாருங்கள். நைட்டு 8:48க்கு என்ட்ரு ஆயிருக்கேன். 61,350க்கு 2 லாட் மெகா சில்வர் வாங்கியிருக்கேன். எப்போ எக்ஸிட் ஆயிருக்கேன்னு பாருங்கள். நைட்டு 11 மணி 51 நிமிஷம். 3 நிமிஷம் மார்க்கெட் முடியிருக்கு இருக்குது. போனால் போகுது. நான் அப்போ தான் எக்ஸிட் ஆயிருக்கேன். 61,575. 350க்கு வாங்கி 575க்கு விற்றுருக்கேன். 12,000 ரூபா ப்ராஃபிட். இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு? அப்போல்லாம் எக்ஸ்போசர் இஷ்டத்துக்கு கொடுப்பாங்க. இப்போ 3 இயர்ஸ் தானே எக்ஸ்போசர் இல்லை, அதுக்கு முன்னாடி எக்ஸ்போசர் ஃபுல்லாக இருக்கும். 30,000க்கு 12,000 ரூபா ரிட்டர்ன். உடனே அடுத்த நாள் என்ன நடக்கும்? ஓவர் ட்ரேடிங் பண்ணுறது. இதில் பாருங்கள் எத்தனை ட்ரேட் பண்ணியிருக்கேன்ட்டு. இப்படி ப்ராஃபிட் வரும், லாஸ் ஆகும், டைமும் ஓடிட்டே இருக்கும். இதுவும் பாருங்கள், நைட்டு 8:17க்கு பொசிஷன் எடுத்திருக்கேன். நைட் எத்தனை மணி வரைக்கும் இல்லை பொசிஷன், 10 மணி, 11 மணி, 11:20, இந்த மாதிரி தான் பொசிஷனை க்ளோஸ் பண்ணுறது எல்லாமே.
சரி, நாம் ஏதோ தப்பு பண்ணுறோம், ப்ராஃபிட் வருது லாஸ் ஆகுது, ப்ராஃபிட் வருது லாஸ் ஆகுது. சரி, நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம், நல்லா மார்க்கெட்டை படிக்கணுங்கிற அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். மூவிங் ஆவரேஜ்னா என்ன, ஃபிப்னோசினா என்ன, ஸ்டாச்சியாஸ்டிக்ஸ் என்ன, ஆர்எஸ்னா என்ன, கற்றுக்க கற்றுக்க இந்த இண்டிகேட்டர் நம்மளை ஜெயிக்க வச்சிடும், இது நம்மளை ஜெயிக்க வச்சிடும் நம்பிக்கையிலேயே ஓடுவோம். சரி, பணம் கம்மியாக இருக்கிறங்காட்டிக்கு தான் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியல அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வருமில்லங்க. இல்லை, நம்மக்கிட்ட பணம் நிறையா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அந்த வேறு வேறு நிறைய ஆவரேஜ் பண்ணிடலாம், இல்லாட்டி ஏதேதோ தோணும் மனசுக்குள்ளே. இதில் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு அவங்க அக்கௌண்ட்லேயும் ட்ரேட் பண்ணேன். ஒரு ஃப்ரெண்டோட அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா 8 லட்சம் ரூபா போட்டு ஒரே மாதத்தில் 8 லட்சம் ரூபா ப்ராஃபிட்டை வெளியவே எடுத்துட்டோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி 1.5 லட்சம் ரூபாய்க்கு வந்துடுச்சு. அந்த 1.5 லட்சம் ரூபாய் வச்சுட்டு ஒரே நாளில் அன்றைக்கி மார்க்கெட் 9% டவுன் ஃப்ரீஸு, ஒரு 55 லாட்டு நிக்கல் வாங்கிட்டேங்க. 9% டவுன் ஃப்ரீஸு 55 லாட் நிக்கல் வாங்கிட்டேன். அடுத்த ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்டும் ரெக்கவர் ஆகிடுச்சு. 1.5 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் இருந்தது 6 லட்சம் ஆகிடுச்சு. 4.5 லட்சம் ரூபா ப்ராஃபிட் மட்டும். சரி, இதுக்கு மேலே இருந்தால் நம்ம ஓவர் ட்ரேட் பண்ணுவோம், கண்டிப்பாக இது விட்டுருவோம் அப்படின்ட்டு சிஸ்டமையே சடவுன் பண்ணிட்டேன். சரி, சாயங்காலம் மனசு விடுமா, சாயங்காலம் ஆன் பண்ணேன், என்ன தான் மார்க்கெட்டில் நடந்துட்டுருக்குன்னு பார்க்கலான்ட்டு. கம்முனுடுமா மார்க்கெட் வா வா வான்னு கூப்பிட்டுச்சு. 4 லட்சம் காலி. கடைசியில் 1.5 லட்சம் ரூபாய்க்கு 50,000 ப்ராஃபிட் தான் அப்படின்ட்டு அன்றைக்கோட ட்ரேடிங்கை முடிச்சுட்டோங்க. இந்த மாதிரி ப்ராஃபிட் வரும், லாஸ் வரும். பெரிய பெரிய அக்கௌண்ட்டெல்லாம் வச்சுருந்தோம். நிறைய ஒரு நாளைக்கு ஒரு 90,000 வரும், ஒரு நாள் 90,000 லாஸ் ஆகும், ஒரே நாளில் 1,20,000 ப்ராஃபிட் வரும். இந்த மாதிரி மாறி மாறி வந்துகிட்டே இருக்குங்க. இதில் அம்மா சித்தி நகையெல்லாம் வாங்கி அடகு வச்சு அதையும் தொலைச்சாச்சு. எத்தனை நாள் தான் வீட்டில் பொறுமையாக இருப்பாங்க? அம்மா அப்பா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்த்து வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். வீட்டில் இருக்கிற வரைக்கும் சோறாவது கிடைக்கும், வெளியில் வந்தால் அதோ கதி தான். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, கம்முன்னு வீட்டுக்கு போடா, ஏன்டா இப்படி சுற்றுற அப்படிம்பாங்க. நாம் கேட்போமா? போனால் போகுதுன்ட்டு செலவுக்கு காசு கொடுப்பாங்க. அதை வச்சு வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும். அம்மா உணவகத்தில் தான் டெய்லி சாப்பாடு. என்ன நடந்தாலும் உன்னை விட மாட்டேன்ட்டு ஷேர் மார்க்கெட்டில் தான் சம்பாதிப்பேன்ட்டு கடன் வாங்கி பண்ணுறது, வேறு வேறு அக்கௌண்ட்டில் பண்ணுறது, ட்ரேட் பண்ணுறதுன்னு இப்படியே சுற்றிட்டு இருந்தேன். ப்ராஃபிட் வரும் போயிடும், ப்ராஃபிட் வரும் போயிடும். எங்கள் அம்மாவை பற்றி நினச்சி பாருங்கள். பையன் படித்து வந்து குடும்பத்தை பார்த்து பண்ணிட்டு எவ்வளோ நம்பிக்கையில் இருந்திருக்கும். நான் இப்படி மண்ணள்ளி போட்டு வந்து சுற்றிட்டு இருந்தேன். இப்படிப்பட்ட காரிருள் என்னோடய வாழ்க்கையில் சூழ்ந்துட்டு இருந்தப்ப என்னுடைய குருமார்கள் அளித்த விலை மதிப்பில்லாத என் வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்த படிப்பினையை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். என் தாயை போன்று என் சகோதரியை போன்று இனி யாரும் துன்பம் அனுபவிக்கக்கூடாதுன்னு உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். இதில் ஏதாவது சின்ன சின்ன தப்பு அங்கங்கே நான் பண்ணானா பொறுத்துக்குமாறு கேட்டுக்கிறேங்க. இதில் குருமார்கள் சொன்ன எல்லா விதிகளையும் பின்பற்ற தயாராக இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைனா விட்டுட்டு போய் வேறு ஏதாவது தொழில் பண்ணுங்கள், வேலைக்கு போங்க, அதில் ஜெயிங்க. அதுக்கும் வழி சொல்லியிருக்காங்க. என்னுடைய தாயும் சகோதரியும் தென்மொழியும் அனுபவித்த துயரங்களை வேறு எந்த தாயும் அனுபவிக்கக்கூடாது என்பதுதான் என் விருப்பம். இந்த முழு வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்கு பின்னாடியும் நல்ல முடிவு எடுக்க ரொம்ப நாள் எடுத்துக்காதீங்க. தமிழ் புல்ஸ் இணைந்தே வளம் பெறுவோம் தமிழா. உங்ககிட்ட அமௌண்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால தான் லாஸ் பண்ணுறீங்கன்னு தப்பாக மட்டும் நினச்சிடாதீங்க. எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் சரியான மனநிலையில் ட்ரேட் பண்ணலைன்னா லாஸ் தான் ஆகும். இந்த பேரிங்ஸ் பேங்க், லண்டனில் இருக்கிற பேரிங்ஸ் பேங்க் தேடி பாருங்கள். அதை பற்றி ஒரு 150 வருஷம் பழமையான பேங்க்கையே ஒரு ஆள் வந்து ட்ரேட் பண்ணி திவாலாக்கிட்டார். பேங்க்கில் இல்லாத பணமாங்க, ஒரு பேங்க்கே ட்ரேடிங்னால திவாலாக இருக்குன்னா பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ டெய்லி இங்கே நிறைய பேர் டெய்லி 1000 ரூபா சம்பாதிக்கிறது எப்படி, டெய்லி 2000 ரூபா சம்பாதிக்கிறது எப்படி, டெய்லி 3000 ரூபா சம்பாதிக்கிறது எப்படி. இங்கே சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லைங்க. உங்கள் மனநிலை, நல்ல மனநிலை வேணும். அந்த நல்ல மனநிலையோடு வந்தால் எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். இல்லாட்டி எவ்வளோ கோடி இருந்தாலும் அது லாஸ் தான் ஆகும். சரி, கம்மி அமௌண்ட்டோ அதிக அமௌண்ட்டோ எப்படி ஜெயிக்கிறது? ஒரே வழிதான், ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அண்ணா பிஸ்னஸ் பண்ண வரும்போது சொன்னார், தனி மனித ஒழுக்கம்தான் உன்னை ஜெயிக்க வைக்கணுன்னாரு. அப்போ புரியல, அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆன பின்னாடி தான் புரிஞ்சதுங்க. உங்கள் நல்லதுக்காக ஒழுக்கத்தை தேர்ந்தெடுங்க. சரி, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் லாபம் பண்ணணும்னா, நல்லா சம்பாதிக்கணும்னா ஒரு தேடலில் தான் இங்கே வந்திருக்கீங்க. கண்டிப்பாக அந்த தேடலுக்கான விடை இங்கே இருக்குது.
இதுக்கு மேலே வேற எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியம் இருக்காதுங்கிறத உறுதியை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இங்கே நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே ரொம்ப எளிமையான Trading சிஸ்டம் தான். ஒரு நீண்ட பயணத்துக்கு ரெடியாக இருங்க. ஒரு 10-15 வருஷம் சம்பாதிக்க போகிறேன் ஷேர் மார்க்கெட்டை வாழ்க்கைங்கிற தொடர் பயணத்தில் வளம் பெறுவதற்கான இடமா பாருங்கள். இந்த வீடியோ எப்படி நல்லா Trading பண்ணுறதுங்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, இது உங்கள் வாழ்க்கை பாதையே மாற்றுறதுக்கான, உங்கள் தேடல்களுக்கான தீர்வுகள் உங்கள் மூலமே இங்கே கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை போக போக புரிஞ்சுப்பீங்க. இந்த உலகத்தில் வலிமையோட புத்திசாலித்தனத்தோட இருக்கிறத விட எந்த உயிர் மாற்றத்திற்கு தயாராக இருக்கோ அதுவே நீடித்திருக்கும் அப்படின்ட்டு சார்லஸ் டார்வின் சொல்லியிருக்காரு. இங்கே நம்ம மனதளவில் மாறணுங்க. It's going to be a mentally tough process. மனதை கூர்மைப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான செயல்தான். இரும்பை உச்சபட்சமாக சூடு பண்ணி தட்டி தட்டி எப்படி கூர்மை பண்ணுறாங்களோ அதே மாதிரி இங்கே உங்கள் மனசை கூர்மைப்படுத்த போகிறது நீங்களே தான். இங்கே யாரும் வந்து உங்களை காப்பாற்ற வரமாட்டாங்க, நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக்கணும். பொதுவாக நம்பிக்கையாக பேசும்போது don't give up, விடாமுயற்சி வெற்றியை தரும்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் கடைசியாக சொல்ல போகிற செயல்முறையை உங்களால் தொடர்ந்து பண்ண முடியலைன்னா நான் சொல்கிறேன், ஜஸ்ட் கிவ் அப். முடியலன்னு ஒத்துட்டு வேறு ஃபீல்டில் இதே முயற்சியை போடுங்க, அதில் வெற்றி அடைகிறதுக்கான வழி கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டுக்கு வரவங்க எல்லோரும் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம்னு நினச்சிட்டு வராங்க. ஆனால் என்ன நடக்குது? சீக்கிரமாக பணம் தான் லாஸ் ஆயிடுது. இங்கே மனசளவில் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தேவை. மார்க்கெட் உங்களை பொறுமை இழக்க செய்யும். ஏன்னா அதோட வேலையே பொறுமை இல்லாதவங்ககிட்டருந்து பணத்தை பொறுமை இருக்கிறவங்களுக்கிட்ட மாற்றுறது அப்படின்னு தான் வாரன் பஃபட்டே சொல்லியிருக்காரு. Trading ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் கூடயே சண்டை போட போகிறீங்க. உங்களோட பயம், உங்கள் பேராசை, உங்கள் கோபம் இதெல்லாம் உங்கள் பணத்தை வாரிட்டு போக வச்சிரும். இங்கே யாரும் உங்களை காப்பாற்ற வரமாட்டாங்க. இங்கே யாரும் உங்களை காப்பாற்ற வரமாட்டாங்க. உணர்ச்சி பூர்வமாக பேசலாங்க, ஆனால் இங்கே தேவை அமைதியான சிறந்த மனநிலை. அதனால் பொறுமையாக அமைதியாக தான் ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே நீங்கள் ஜெயிக்க மிக தெளிவான வழிகளை தான் பார்க்க போகிறீங்க. மாற்றத்திற்கான பாதை இதோ உங்கள் முன்னாடி. மாற நீங்கள் தயாரா?
சரி, நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது ஸ்டாப் லாஸ் போடுறீங்களா? இல்லையா? இல்லைங்க. ஏன் போடுறதில்ல? உங்கள் ஸ்டாப் லாஸை மட்டும் வந்து தொட்டுட்டு போயிடுது, ட்ரிகர் பண்ணிட்டு போயிடுது. ஓகே, ஸ்டாப் லாஸ் போடாமல் ட்ரேட் பண்ணுறீங்க, இப்போவாது ப்ராஃபிட் பண்ணுறீங்களா? இப்போவும் இல்லையா? ஏங்க? அப்போ எங்கே தப்பு நடக்குது யோசிங்க. என்ன தப்பு நடக்குது? உங்ககிட்ட சரியான Trading சிஸ்டம் இல்லை, மார்க்கெட்டில் இருக்கிறவங்களை பற்றின புரிதல் இல்லை, நீங்கள் எந்த சமயத்தில் எப்படி செயல்படுவீங்கன்னு உங்களை நீங்களே புரிஞ்சிக்கல. இது எல்லாம் சேர்ந்து தான் லாஸ் பண்ண வைக்கிது. அப்போ நாம் முதல்ல என்ன பண்ணணும்? Trading சிஸ்டமை சரியாக டிசைன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுத்து பின்னாடி மார்க்கெட்டில் இருக்கிறவங்கள பற்றியும் நம்மளை பற்றியும் நிறைய பேசுவோம். பொருள் வளம் மட்டும் இல்லைங்க, உடல் வளமும் மன வளமும் இணைந்ததே வாழ்வின் வளம். Tamil Bulls இணைந்தே வளம் பெறுவோம் தமிழா. இங்கே உங்களை சில கேள்விகள் கேட்குறேன். நீங்கள் மார்க்கெட்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்களா? இங்கே ட்ரேடிங்கில் பணம் சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக மார்க்கெட் பற்றின அண்டர்ஸ்டாண்டிங் அவசியம் தாங்க. சரி, மார்க்கெட்டை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வரைக்கும் மார்க்கெட்டில் என்னவெல்லாம் நடந்திருக்குன்னு அப்படின்னு ஸ்டடி பண்ணாதான் மார்க்கெட்டை பற்றி புரிஞ்சிக்க முடியும். இது நிஃப்டியோட மந்த்லி சார்ட். 2000ங்களில் 1500ல் ட்ரேட் ஆகிட்டு இருந்த நிஃப்டி இப்போ 18,000 பக்கமாக ட்ரேட் ஆகுது. நிஃப்டி நிறைய தடவை கீழே ஃபால் ஆனாலும் அதனுடைய ஒட்டுமொத்த பயணம் எப்போவுமே மேல் நோக்கியே இருக்குது, இன்னமும் மேல் நோக்கியே இருக்கும். முதலையெல்லாம் ஜென்ஸ் மட்டும் வேலைக்கு போவாங்க. இன்றைக்கி பொண்ணுங்களும் நல்லா படித்து அவங்களும் இந்த பொருளாதார வளர்ச்சியில் பங்கெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனி நம்ம நாட்டோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். 2000ல் உலக பொருளாதாரத்தில் 13வது இடத்துல இருந்த நாம் இப்போ 5வது பெரிய பொருளாதாரமாக முன்னேறி இருக்கோம். 2027ல் 5 ட்ரில்லியனோட 3வது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகிறோம். 2047ல் சுதந்திர நூற்றாண்டை கொண்டாடுற போது உலகின் தலை சிறந்த 2 பொருளாதாரங்களில் ஒன்றாக இந்தியா திகழப்போகுதுங்கிறதுல எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டியதில்லை. இந்த வளர்ச்சியில் நீங்களும் வளரணும்னா குறைஞ்சது 10-15 வருஷம் கண்ணோட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டில் சீராக நம்ம லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. இந்த பயணம் ஒரு நாள்லேயோ ஒரு வருஷத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ முடிய போகிறது இல்லைங்க.
இது ஒரு நீண்ட நல்ல பயணத்துக்கு தயாராகுங்க. இதில் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்ட்ராடே இருக்குது, ஸ்விங் Trading இருக்குது, இன்வெஸ்டிங் இருக்குது. எது உங்களுக்கு சரியாக வரும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பொருளாதாரத்தை பற்றியும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். டவு தியரியை பற்றி பார்க்கும்போது நம்ம அதை பற்றி பேசுவோம் நிறையா. மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ண உங்கள்கிட்ட செட்டப் இருக்கா? ஒரு ஷேரை, இண்டெக்ஸை வாங்கி விற்கணும்னா எந்த அடிப்படையில் வாங்கி விற்க போகிறீங்க? அதுக்கு ஒரு செட்டப் வேணும். செட்டப் இல்லை, ஓகே, எப்படி செட்டப்பை உருவாக்குறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ செட்டப் உருவாக்கியாச்சு. இதுக்கான செயல்முறை ப்ராசஸ் உங்கள்கிட்ட இருக்கா? செயல்முறை உங்கள்கிட்ட இருக்கா? எப்போ எங்கே உங்கள் செட்டப் ஒர்க் ஆகும்னு உங்களோட மனசில் தெளிவு இருக்கா? ஏன்னா எந்தெந்த மார்க்கெட் சூழ்நிலைகளில் உங்கள் செட்டப் நல்லா ஒர்க் ஆகும்னு தெரிஞ்சாதான் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ண முடியும். ஒரு செட்டப்லேருந்து இன்னொரு செட்டப்புக்கு ஜம்ப் ஆகிட்டே இருந்தீங்கன்னா, மாறிட்டே இருந்தீங்கன்னா, உங்ககிட்ட உங்கள் செட்டப் பற்றின தெளிவான நம்பிக்கை, புரிதல் இல்லைன்னு அர்த்தம். அப்போ உங்கள் செட்டப்பை ஆழமாக புரிஞ்சுக்க நேரம் செலவு செய்கிறீங்களா? நல்ல ட்ரேடர்ஸ் அவங்க செட்டப்பை பற்றி ஆழமாக புரிஞ்சு வச்சுருப்பாங்க. எப்போ எங்கே என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். இதில் ஷார்ட்கட் எதுவுமே இல்லைங்க. உங்கள் செட்டப்பை புரிஞ்சுக்க நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். மறுபடியும் சொல்கிறேன், இதில் ஷார்ட்கட் எதுவுமே இல்லை. இது குயிக் ரிச் ப்ரோக்ராம் இல்லை. உங்கள் செட்டப்பை புரிஞ்சுக்க நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் எந்த சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடர் எடுத்துட்டீங்கனாலும் அவங்களுக்கான மெத்தட் அவங்களே தான் தீர்மானிச்சிருப்பாங்க. அவங்களும் லாஸ் பண்ணி அதுலேருந்து கற்றுட்டு தான் முன்னேறி வந்திருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் நிறைய லாஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதிலிருந்து எப்படி ப்ராஃபிட்டபுள் ட்ரேடர் ஆகிறது, அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி அனலைஸ் பண்ணிங்கன்னா தான் இதுக்கான விடைகளை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இல்லை நான் டைமெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னா உங்களுக்கான இடம் ஷேர் மார்க்கெட் இல்லைங்க. Trading is not for everyone. Trading பண்ணும்போது எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கணுங்க. அதுக்கு இப்போ நீங்கள் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். அடுத்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணுற ட்ரேடர்ஸ் கூட இருக்கீங்களா?
அப்படி அவங்க கூட இருக்க முடியாட்டி அவங்கள பற்றின புக்ஸு படிக்கிறீங்களா அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவங்க தீர்வுகளை வச்சுருப்பாங்க. நிறைய வெற்றியாளர்களோட புத்தகங்களை படிங்க. எப்போவுமே கற்றுக்கிறதுக்கு தயாராக இருங்க. Empty your cup. Trading enjoy பண்ணி பண்ணும்போது தாங்க பணம் சம்பாதிக்க முடியும். அந்த சிறந்த மனநிலையை அடைய முக்கியமான நம்ம நம்பிக்கைகளை பற்றியும், அதை வச்சு வாழ்க்கையில் எப்படி நம்ம சிறப்பாக வாழ்கிறதுங்கிறத பற்றியும், எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத பற்றியும் பார்ப்போம். இந்த நீண்ட பயணத்தில் உங்கள் கூடவே வரப்போகிற ஒருத்தர் யாருன்னு சொல்லட்டுங்களா? அது நம்ம குரு மார்க்கெட் மட்டுமே. அப்படிப்பட்ட குருவை பற்றி நாம் முழுசாக தெரிஞ்சுக்க வேணாமா?